போட்டு விடுங்க. இந்த கோரிக்கை என்ன கோரிக்கை அதை வச்சு
ஊராட்சி செயலாளரை மாற்றிடு, மாற்றிடு, மாற்றிடு. துறையூர் ஊராட்சி செயலாளரை மாற்றிடு. துறையூர் ஊராட்சி ஒன்றிய செயலாளரை மாற்றிடு, மாற்றிடு, மாற்றிடு. துறையூர் ஊராட்சி ஒன்றிய செயலாளரை மாற்றிடு.
ஊராட்சி ஒன்றிய செயலாளரை மாற்றிடு.
வாங்க, இது 2 நிமிஷம் போடுறதுக்கு என்ன?
டவர் லைன்
சரி, ஈபி டவர் லைனா
அந்த கிராமம் அருந்ததியர் காலனி வழியாக உயர் மின்னழுத்த கோபுரம் போகுது. அது ரிலேட்டடாக ஒரு
வீட்டு பக்கத்துலேயே போகுது சார்.
வீட்டு பக்கத்திலே போகுது தானே?
ஆமாம் சார்.
அண்ணா, நீங்க இருக்கும்போது தானே நட்டாங்க.
இல்லை, இது வந்து இப்போ எங்கள் கட்சிக்கு என்னது, அந்த ஊர் மக்கள் வந்து கோரிக்கையை எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால அந்த அடிப்படையில் வந்திருக்கோம். இதுக்கு முன்னால் இந்த விஷயம்
ரைட்டு, நீங்க சொல்ற ரைட் என்னாச்சு? இது வந்து முத்துலட்சுமின்னு நீங்க போட்டிருக்க பழைய பிரசிடண்ட் உங்களை அனுப்பி போட்டிருப்பாரு, அது எனக்கு தெரியும். பழைய பிரசிடண்ட்
இல்லை இல்லை, அவருக்கு இது வந்து என்னது, அங்குள்ள மக்கள் வந்து என்னது, அந்த அருந்ததியர் பட்டியலின மக்கள்
கோரிக்கை கொடுத்து இது வரைக்கும் எந்த இதுவுமே இது பண்ணல.
அதுக்கு மேல வயலில் போதா?
ஆமா, வீட்டுக்கு முன்னால் போகுது, போட்டோகிராஃப்லாம் மேலே.
சரி, ரைட்டு. நீங்க இது நான் பேப்பர்லையும் பார்த்தேன், எல்லாம் பார்த்தேன். நீங்க இருக்கும்போது தானே நட்டினா.
அது இந்த ஊர் மக்கள் இருக்கும்போது சார், இது வந்து எங்க நாளைக்கு முந்தா நாள் தான் வந்து என்னது, அந்த மக்கள் வந்து என்ன, இதுக்கு முன்னால் 2-3 பெட்டிஷன் கொடுத்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல.
அந்த அந்த தெருவழி தானே அது போகக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்க வேண்டியது.
ஆமா, அந்த தெரியும். அதான் சார், அப்போ வந்து அவங்க வேற ஒன்றா பண்ணிட்டாங்க சார். இப்போ என்ன செய்றாங்க, எங்க நாளைக்கு நேற்று தான் வந்து
இப்பதானே நட்டினது இது.
நட்டும் போது எங்களுக்கு தெரியாது. நேற்று தான் கூப்பிட்டு என்னது, எங்க 2-3 பெட்டிஷன் ஊர் சார்பாக எல்லா சார்பாக கொடுக்கும்போது நடவடிக்கை எடுக்கல.
அவன் நட்ட போறான் வைக்க போறான்ற பிரச்சனை ஓடி ஒரு மாசமா ஓடிக்கிட்டே இருக்கு.
வந்து எங்க தலைமையில இருந்து என்ன செய்றாங்க, நீங்க அந்த மக்களுக்கு தேவையான உதவி பண்ணுங்க, அதிகாரிகள் பெட்டிஷன்.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ இதுல இந்த அமைப்புல இருந்து எல்லாம் செஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் முன்னிறுத்தி நான் கொடுத்துருக்கோம் சார். எங்களுக்கு எங்களுக்கு
ரைட்டு தான். நீங்க நட்டும் போது நட்டக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானேன்னு சொல்றேன்.
சொன்னாங்க, எந்த இதுவுமே அவங்க ஆக்ஷன் எடுக்கல.
சொல்லியிருக்காங்க, சொல்லி அவங்க மட்டும் கேட்கல, அவங்க கேட்காம அவங்க
கேட்காம
பஞ்சாயத்து விடுங்க. பஞ்சாயத்து வந்து நீங்க சொல்றதான் பஞ்சாயத்து கிளர்க்கு கேட்கணும். எங்க தெருவுல இப்படி கூடி லைன் போகுது, எனக்குள்ள போர்டு நட்டாதேன்னு சொல்லிட வேண்டியதானே அவனை.
அதை காத்துலயே
கேட்கல.
கேட்க விடுங்க. உங்களை மீறி அவன் வந்து நட்டுவானா?
எல்லாமே அதிகாரம்.
நட்டிட்டாங்க, லைன் போட்டாங்க சார்.
வேற ஒண்ணும் இல்லை.
அதை வீடு 4 வீடு இருக்கு. அவங்களோட எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல. அதையும் மிஞ்சி அவங்க போன் நட்டி லைன் எடுத்துட்டாங்க.
அதைத்தான் சொல்றேன், எல்லாம் நட்டவும் விட்டுருங்க, லைனை இழுக்கவும் விட்டுருங்க, கடைசியில என்கிட்ட வந்து அதை புடுங்கணும்னு சொல்லுங்க. இது எந்த விதத்துல
சரி சார், நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டோம் சார். இது இல்லாட்டா என்னது எங்கள் தலைவர் தலைமையில் என்ன கலெக்டர் ஆஃபீஸில் என்னது அந்த ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்து வரதுக்காக அங்கே வச்சு நேரடி ஆர்ப்பாட்டம் நாங்கள் பண்ணுற மாதிரி முடிவு எடுக்கிறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தமான பதிவு.
இது வந்து சோலாரு காற்றாடி இதுல வச்சு தான் இன்னைக்கு தமிழ்நாடு கரண்ட் ஓடிட்டு இருக்கு. இல்லைன்னா நம்ம வந்து இருட்டுக்குள்ளதான் கிடப்போம். இதுக்கு
கரண்ட் வரட்டும், இதெல்லாம் நாங்கள் சந்தோஷமா ஏற்றுக்கிறோம். அதுக்காக வீட்டுக்கு பக்கத்தில் வரணுங்கிறது ஒரு இது கிடையாது.
அரசு வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுது.
அது சரியா சார், நீங்க சப்போர்ட் பண்ணது எல்லாம் கரெக்ட் தான் சார்.
சோலாருக்கும் சப்போர்ட் பண்ணுது. நீங்க வந்து அவன் அப்ப நட்டம் போகும்போதே நீங்க வந்து தடுத்துக்க வேண்டியதுன்னு சொல்றேன்.
அவங்களுக்கு புரியல சார்,
அந்த சூழல் புரியல.
அவங்களுக்கு புரியல என்ன செய்யறாங்க ஊர் மக்கள் புரியாம தான் விட்டாங்க, சொல்றது கேட்கல அவங்களும்.
அவன் ஜேசிபி கொண்டு வந்து தோன்றான், கிரேனை தூக்கிட்டு வந்து நட்டான். அப்போ எங்களுக்கு தெரியாது நீங்க சொன்னீங்கன்னா எப்படி?
நாங்கள் வந்து அந்த பகுதி மக்கள் கிடையாது. நாங்கள் வந்து ஜான்பாண்டியன் கட்சி, நான் மாவட்ட செயலாளர், எல்லாம் எங்களோட
இப்ப அந்த பகுதி மக்கள் யாரு?
அந்த பகுதி மக்கள் என்னது எங்க ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் இப்ப எங்க கட்சி சார்பாக என்னது மனு கொடுக்க சொல்லி கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கு அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
எல்லாம் நேற்று போய் நேரடியாக விசாரிச்சு
நீங்க வந்து
நாங்கள் வந்து உண்மைத்தன்மை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நாங்கள் அடுத்த ரவுண்ட்
அதான் நீங்க வந்து கட்சியில இப்போ இப்படி நடந்துருச்சுன்னு வந்து சொல்றீங்க.
சொல்றீங்க வந்து உங்களுக்கு
அந்த மக்களுக்கு எல்லாமே தெரியும். போல கொண்டு போய் அந்த அந்த தெருவுல தான் போடுறான்.
இல்ல அந்த மக்கள் இப்போ என்ன செய்றாங்க, எங்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து அந்த மக்கள் தான்.
ஜேசிபி வச்சு தோன்றான், கிரேனை வச்சு போலை தூக்கி நட்டுறான், சிமெண்ட் காங்கிரீட்டு போடுறான், வயருக்கு கொண்டு வந்து அந்த இடத்துல போடுறான், இழுக்கிறான். அப்பயே இவங்க இத்தனை சம்பவம் நடந்ததை வந்து எங்க ஏரியால செய்யக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே அவங்க.
அது தவறுங்கிறதுனால தான் என்னது அவங்க இப்போ என்ன செய்றாங்க, எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிருக்காங்க. நாங்கள் கொடுக்குறோம்,
சார், அன்னைக்கு அந்த மக்களால ஒண்ணும் செய்ய முடியல. அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல.
ஸ்ட்ரென்த்
அன்னைக்கு எல்லாம் செய்யதான் சொல்லதான் செஞ்சிருக்காங்க, எல்லாம் இது பண்ணதான் செஞ்சிருக்காங்க. அவங்களால நினைச்சு காலில் விழுந்து கெஞ்சத்தான் முடியும். அதுக்கு மேல அவங்களால
உங்களால என்ன செய்வாங்க? அவங்கள
செவி கொடுத்து எதுவுமே கேட்கல. அடுத்து இன்னொன்று அவங்களுடைய கிளர்க்கு அவங்களுடைய எல்லா சப்போர்ட்னால தான் இது
மறுபடியும் மனு கொடுத்துருக்கோம். நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள்
இது என்ன?
இது அந்த வீட்டுக்கு பின்பக்கமாக உள்ள என்னது உயர் மின்னழுத்த கோபுரம்.
கரெக்டாக அந்த வீட்டுக்கு தான் பின்னாடி வருது சார்.
சரி, நான் வந்து ஒரு நாள் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சார்.
சரியா?
ஓகே.
அதாவது நம்ம அந்த அவன் வந்து காத்தாடிக்கார யார் சொன்னாலும் கேட்க மாட்டான்.
தெரியுதா? அவனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே ஆள் இருக்கு. உடனே கலெக்டர்கிட்ட பேசுவான் தெரியுமா? சோலாருக்கும் காற்றாடிலாம் 6-7 கண்ட்ரியில் அவன் நட்டிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நம்மளுக்கெல்லாம் பயப்பட மாட்டான். 7
இல்லை, அது நாங்கள் பார்த்துக்கிறோம் சார். நாங்கள் என்ன கொடுக்கவே கொடுக்குறோம், அதை நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுமோ ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
நட்டிக்கிட்டு இருக்கான். சரியா?
சரி சார்.
சரி, நீங்கள் கலெக்டர்கிட்டையும் கொடுங்க.
நாங்களும் பேசிக்கிறோம் சார். நான் கலெக்டர் மண்டே பெட்டிஷனில் கொடுக்குறோம் சார்.
கொடுங்க, கொடுங்க கொடுங்க.
நாங்கள்
அவர் இதே தான் கேட்பார், ஏன் நான் நட்டும்போது எங்கே போனீங்க, ஏன் அப்போ இதை தடுத்து நட்டக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. இந்த லைட்டெல்லாம் ஓகே தானே உங்களுக்கு?
இது வந்து என்னது அவங்களுக்கு என்னது இந்த லஞ்சமாக கொடுக்குற மாதிரி இந்த 4 போஸ்ட் வந்து கொண்டுட்டு போயிருக்கிறாங்க. இதை கொடுத்துட்டு இந்த விஷயத்தை சரி கட்டி இருக்கிறாங்க.
இதை கொடுத்தோன்னா அவங்க சும்மா இருந்துட்டாங்க.
சோலார் மாதிரி
இல்லை, இது ஓகே தானே? என்ன இந்த லைட்டு ஓகே தானே?
அது எரியலையா சார்?
லைட் வந்து ஓகேன்னு சொல்ல முடியாது சார்.
அது எரியலையா?
அவங்க என்னது அந்த கிளர்க்கம்மா என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க கிட்ட என்ன செஞ்சிருக்காங்க, நீ ஒரு 4 நாட்டுக்கு நான் ஊர்க்காரங்களை ஆஃப் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க.
இல்லை, எனக்கு அது தெரியாது. அவர் மாப்பிள்ளையா
ஆமாம்,
ஓ,
செந்திலா?
செந்தில் செந்தில்
செந்தில் செந்தில்
அவர் தான் அவங்ககிட்ட டீல் பண்ணி இந்த இதை வந்து போட வச்சார் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த லெட்டரும் அதில் உள்ள அட்டாச் பண்ணி அதில் அட்டாச் பண்ணி
இது எனக்கு
அந்த லெட்டருமே அவன் கைப்பட எழுதின லெட்டர்.
அவர் தான் செந்தில்.
பஞ்சாயத்து கிளர்க்கும் வந்து என்கிட்ட சொன்னாப்புல, இப்படிலாம் நம்மகிட்ட அனுமதி வாங்காமல் கட்டுறான் சார் அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி கயத்தாரில் கட்டி ஏகப்பட்ட கேஸு வந்து கோர்ட்டில் இருக்குது. கோர்ட்டு ஒன்றுமே தலையிடவே மாட்டான்.
ம்
இந்த காற்றாடி மின்சாரங்களில் கோர்ட்டில் அந்த கேஸை எடுக்கவே மாட்டான்.
கேரளா.
அப்படியா? அவ்வளோதான். அதுக்கு வாய்தாவே போடுறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ
5 வருஷம் ஆனாலும் என்ன செய்ய மாட்டான், எடுக்கவே மாட்டான்.
சரி சரி.
இது மரபுசாரா எரிசக்தி, இதனால மக்களுக்கு நன்மை தான் உண்டு ஏற்படுது அப்படின்னு சொல்லி அந்த கேஸவே என்ன செய்ய மாட்டான், எடுக்க மாட்டான்.
ம்
இல்லைன்ட்டா அவன் வந்து தைரியமாக வந்து எங்கே வேணாலும் நட்டுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், நம்ம மக்களும் ஒரு 10,000 20,000 வாங்கிட்டு என் தோட்டத்தொழி நீ நட்டிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் கொடுப்பார் அனுமதி, பக்கத்தில் இருக்கிறவர் கொடுக்க
கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டாங்க.
மாட்டார்.
இது வழக்கமாக உள்ளதான் சார்.
கடைசியில் என்ன செய்வாங்க, லோக்கலில் எவனாலும் செல்வாக்கு மிக்கவன் இருந்தான்னா அவனுக்கு ஒரு 20,000 கொடுக்குறது.
அவனை பிடிச்சி போட
அவன் போய் அவங்ககிட்ட பேசி 25,000 தானே ஒன்று சொன்னேன், உனக்கு 40,000 வாங்கி தரேன்னு அவன்கிட்ட சொல்லி அவன் நட்ட விடுறது. அடுத்த தோட்டத்துக்காரன் வேணாம்னுவான், அவன் சம்மதிக்கலைன்னா அவனை அரட்டுறது மிரட்டுறது. இந்த மாதிரி வேலை தான் இந்த காற்றாடிக்காரனும் சோலார்காரனும் நடத்திக்கிட்டு இருக்கான்.
காத்தாடி பூரா நடக்கும்.
எங்கிட்ட வரவே மாட்டான். எங்கிட்ட வந்தால் நாங்கள் கலெக்டர்கிட்ட ப்ராப்பராக வாங்கித்தான் செய்வோம்னு சொல்லுவோம்.
சரி சார், நான்
அதனால எங்களை கண்டுக்கிறவே மாட்டான்.
தெரியுதா? நீங்க சொன்ன பிறகுதான் இப்படி போல் நட்டிருக்கேன், லைட் போட்டிருக்கான்னதே எங்களுக்கு தெரியும். மின்சார கட்டணம் கட்டுறது நாங்கள் பஞ்சாயத்துலேருந்து கட்ட சொல்கிறோம், எங்கிட்டவே கேட்க மாட்டான். என்ன செய்ய அவனை?
அனுமதி கேட்க முடியுமா?
ஆமாம், அவன் என்ன நினைப்பான், போனான்ட்டு நான் 7 நாடுகளில் வந்து காற்றாலை சோலார் நட்டிகிட்டு இருக்கேன், நீ வந்து என்ன சொல்கிறது பிடிஓ நம்மளை சொன்னோம்னா அதுக்கடுத்து மினிஸ்டர் சொல்லி மாற்றி விட்டுருவான்.
அதிகாரிகளால முடியலன்னா அந்த மக்கள்
சரி, எப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்க?
எங்களால அவனை வந்து ஒண்ணுமே கண்ட்ரோல் பண்ண முடியல.
சரி, இருக்கட்டும். நீ நடவடிக்கை எடுக்கல.
இவங்களுக்கு வந்து அரசியல் பின்புலம் வந்து சோலாருக்கும் காற்றாடிக்கும் இருக்கு. இல்லாம அவன் பெரிய பெரிய லாரியை கொண்டு வந்து எவன் தோட்டத்திலையும் விட்டு செய்யறான், அழிக்கிறான். அவனை ஒண்ணுமே செய்யவே முடியல. நம்ம அவனை விட்டா கடைசியில போலீஸ்கிட்ட போனா போலீஸ் வந்து நம்மளை தான் என்ன செய்யுது, அரட்டுது. அவனுக்கு சாதகமா ஹைதராபாத்தில் மேனேஜர் இருக்காங்க. இங்கே எங்கேயுமே எங்களுக்கு ஆஃபீஸ் கிடையாது, எல்லாமே ஃபோனில் தான் சொல்லுவாங்க, செய்கிறோம். எங்கேயா இருக்கார் உங்கள் ஓனரு? எங்கள் ஓனரு பிரான்ஸில் இருக்கார் சார் அப்படின்வான். சரி, இதுக்கு மேனேஜர் இருப்பார்ல, மேனேஜர் ஹைதராபாத்தில் இருக்காருன்னுவான். அவன் எங்கே தான் ஆஃபீஸ் போட்டிருக்கான், என்ன செய்கிறான்றதை நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த இருக்கிற இன்ஜினியர்கிட்ட போய் பேசி, ஏன் உன் மேனேஜர் எங்கே எங்கே இருக்கேன்னு சொல்லியானா, எனக்கு தெரியாது சார், என்னைக்கு வந்து நான் இத்தனை போலை வந்து கண்காணிக்கணும், ஏதாவது வயர் போயிடுச்சுன்னா அந்த போயிடுச்சுன்னா சரி பண்ணணும், அதுதான் என் வேலை. எனக்கு ஓனர் எங்கே இருக்காரு, மேனேஜர் எங்கே இருக்காருன்னு தெரியாது. எனக்கு மாதம் மாதம் என் அக்கௌண்ட்டில் சம்பளம் விழுகுது, அவன் தான் தெரியும். இதைத்தான் சொல்கிறாங்களே ஒழிய வேற ஒன்றுமே இல்லை. அவன் ஆஃபீஸ் எங்கேயாவது இருக்கான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களா?
எட்டாவதுல
எட்டாவதுல இருக்கா? சரி, போ பார்த்து.
சரி, அதுலேயே அவர் நம்பர் கொடுத்துருக்கு, மேனேஜர் நம்பர் பெட்டிஷன்.
சரி, எட்டாவதுல அனுப்புறதுக்கு ஏதாவது நம்பர்?
இல்லை, அவங்க கான்டாக்ட் நம்பர், மேனேஜரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. மேனேஜரோட கான்டாக்ட் நம்பர்.
சரி, அவன் எடுக்கவே மாட்டான். அவன் ஒரு குறிப்பிட்ட நம்பர் வச்சிருக்கான் வச்சு, அந்த நம்பருக்கு போனால் தான் எடுப்பான், இல்லைட்டா எடுக்கவே மாட்டான். அவனுக்கு தெரியும், குறிப்பிட்ட நம்பர்லேருந்து வந்தால் தான் எடுத்து என்ன செய்வான், அவங்களுக்குள்ளதை பேசுவான். இப்போ எட்டாவரம்னா எங்கே இருக்கு?
JSW.
ஆ?
இல்லை, அதில் மேனேஜரோட நம்பரே இருக்குது.
மேனேஜர் நம்பர் இருக்கட்டும், நம்ம அவன்கிட்ட பேசத்தான் முடியும். ஏன்னா இபியிலிருந்து எலக்ட்ரிக் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கான், லைன் கொடுத்துருக்கான். அப்போ இபிக்கு தபாலை எழுதி அதை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். நமக்கு அதை கட் பண்ண சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. ஏன்னா அவன் இபிக்கு பணம் கட்டி அந்த சர்வீஸ் வந்து வாங்கியிருக்கான். அதனால வந்து மின்சாரம் வந்து 24 ஹவர்ஸும் அவனுக்கு வந்து அவன் வந்து என்ன செய்வான், தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதை நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதை இடிச்சு தள்ளோம்னா நமக்கு தான் ஆபத்தாக வரும்.
சார், அதில் எதுவும் பிரச்சனை வந்து என்ன சார், ஏதாவது உயிர் சேதம் ஆயிடுச்சுன்னா?
ஒரு நிமிஷம் நாங்கள்
அதைத்தான் சொல்றேன், நம்ம இடிச்சு தள்ளோம்னா
இல்லை சார், நான் வந்து இடிச்சு தள்ளன்னு சொல்ல வரல. அப்படி ஒரு உயிர் சேதம் ஆயிடுச்சுன்னா என்ன செய்ய? ஏன்னா குடியிருப்பு வழியாக போகுது, மாடி மேலே வழியாக போகுது. சப்போஸ் ஏதோ லைட்டிங்கில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா
இது ஓடையில் கிராஸாக தான் நட்டிருக்காங்க. கொஞ்சம் ஹெவியாக மழை பெஞ்சதுன்னா சாஞ்சிரும், அந்த வீட்டு மேலேயே சாஞ்சிரும்.
சரி, இப்போ எட்டயபுரத்துல எந்த இடத்துல இருக்காங்க?
சரி, நான் அட்ரஸ் உங்களுக்கு ஒரு 1 ஹவரில் வாட்ஸ்அப்பில் போட்டுவிட்றேன்.
சரியா? இது நம்ம ஃபோன் பேசணும்னா ஃபோன்லேயே போயிடும், ரெக்கார்ட் ஆகாது.
உங்களுக்கு
இப்போ நீங்கள் கொடுத்தீங்க பெட்டிஷன், அவனுக்கு எழுதிட்டு காப்பி வந்து கலெக்டர் என்ன கலெக்டர் வந்து பிசிட்டு கொடுத்தது என்ன, அந்த அவங்க பேச அப்படின்னா பேசுவாங்க.
மட்டும் நான் உங்களுக்கு
அட்ரஸ் ஏதோ ஒன்று என் நம்பர் இருக்குல்ல?
இருக்கு, நான் பண்ணிட்டு
இப்போ என் நம்பருக்கு அவனோட அட்ரஸை மட்டும் அனுப்பி சரியா?
நான் அனுப்பி சரிங்களா?
அதுதான் நாங்கள் இந்த பிரச்சனைக்கு அவன் சைடே போகிறது கிடையாது. ஏன்னா அவன் போய் நின்னோம்னு வச்சுக்கோங்க, லோக்கல் ரவுடி 10 பேரை கூட்டிகிட்டு வந்து நிற்பான். அவன் மட்டும் வரமாட்டான். இப்போ கயத்தால நாங்கள் ஓடக்கூடாதுலாம் வேலை பார்த்தேன். நாங்கள் போய் நிற்கிறதுக்குள்ள 10 பேர் வண்டியோட சரக்கு சரக்கு வந்து நிற்கிறான். அவன் பூரா அவன்கிட்ட துட்டு வாங்கி தின்னவன், இடம் வாங்கி கொடுத்தவன், அந்த லாரியை அந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணவன். எல்லாமே உங்களுக்கும் தெரியும். சமீபத்தில் நடந்த விவகாரமும் உங்களுக்கு தெரியும். என்ன நம்ம ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது.
சார், எதுனாலும் நாங்களும் ஃபேஸ் பண்ணிக்கிறோம்.
சரி, நீங்க ஒரு கலெக்டர்கிட்ட எதுக்கும் ஒரு பெட்டிஷன் வந்து கொடுங்க. நாங்க வந்து எங்கிட்ட எதுக்குனாலும் வருவான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம், அவன் வரவே இல்லை.
சரி சார், நான் உங்களுக்கு அட்ரஸ்
சரி, எனக்கு அட்ரஸ் மட்டும் தயவுசெய்து அனுப்பி.
இருக்கா அந்த அம்மா?
அப்படிங்களா? டெல்லி, சென்னை.
பாபனா.
வீட்டை ஒட்டியே ஃபோட்டோகிராஃப்ஸ் நான் அட்டாச் பண்ணேன்.
இங்கே இது இருக்கு, டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குங்களா?
ப்ளஸ் என்னது?
இல்லை, அதை ஷிஃப்ட் பண்ண சொல்லி தான் தாசில்தாரும் ரொம்ப மாட்டேங்கிறாரு.
ஆமாம், வீட்டுக்கு முன்னாலே அதில் ஃபுல்லாகவே அந்த பட்டியலின மக்கள் தான்.
ஹெட்லாக்கும் பார்த்தீங்கல்ல சார், நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு ஷிஃப்ட் பண்ண சொல்லி துறையூர் தானே அது?
துறையூர் ஆமாம், அதில் கொஞ்சம் என்னது
துறையூர் தானே? அது இபிக்கு ரெக்கமெண்ட் தானே பண்ணியிருக்கோம். இபி கூட அன்றைக்கி சொல்ல தானே செஞ்சோம் ஷிஃப்ட் பண்ணி தாசில்தாரும்.
கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஓடையில தான் வீட்டுக்கு முன்னால் ஓடை மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. சேஃப்டிலாம் பில்லர் எதுவும் போடலை.
கிடையாது.
அப்படிங்கும்போது என்னது, சப்போஸ் ஒரு ஹெவி ரெயின் வந்தால் கூட என்னது அப்படியே அந்த வீட்டு மேலேயே கூட சாயறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
சரி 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 சரி. இல்லை, அதுதான்
அந்த பர்டிகுலர் ஏற்கனவே ரெண்டு மனு ஊர் சார்பாக கொடுத்துருக்குறாங்க.
தாசில்தாரும் பார்த்துட்டு ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு தான் கொடுத்துருக்காரு சார்.
அது மாதிரி அந்த பஞ்சாயத்து கிளர்க்கு அம்மா வந்து கொஞ்சம் நிறையா இவங்ககிட்ட ஃபண்டு வாங்கிக்கிட்டு என்னது அவங்க தான் வந்து இல்லீகலாக இதுக்குரிய பெர்மிஷன் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஷிஃப்ட் பண்ண சொல்லலாம் சார்.
சரிங்க சரிங்க.
ஏற்கனவே அப்படி தான் சொல்லியிருந்தோம். திருப்பி ஒரு லெட்டர் வேணால்
அதான் மூணு இப்போ எங்கள் அந்த பட்டியலின மக்கள் சைட்லேருந்து எங்கள் தலைமைக்கு வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு கோரிக்கை மாதிரி வந்து என்னது நம்ம சைட்லேருந்து பண்ணால் தான் கொஞ்சம் ஆக்ஷன் இருக்கும் அதிகாரிகள் சைடு அப்படின்னு சொன்னாங்க.
ம் சரி சரி, ஓகே ஓகே. ஸ்ட்ராங்காக வேணால் சொல்லிடுறேன் சார்.
சரிங்க.
சரி.